நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து இரண்டாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதியின் பன்னிரெண்டாம் பாசுரத்தை சேவிப்போம். திண்ணிதா மாறன் திருமால் பரத்துவத்தை நண்ணி அவதாரத்தே நன்குரைத்த வண்ணமறிந்து அற்றார்கள் யாவர் அவரடிக்கே ஆங்கவர்பால் உற்றாரை மேலிடாது ஊன் என்று பாடுகிறார். ஆழ்வார் தன் பிரிவாற்றாமை பேச்சுக்கு ஒரு எல்லை காண முடியாதபடி லோகத்தில் உள்ளவர்களைப் போல் அல்லாமல் விலட்சணமாய் இருந்தார். எம்பெருமான் நடுநடுவே முகம் காட்டி அவரை ஆஸ்வாசப்படுத்தவே சிறிது மயக்கம் தீர்ந்த ஆழ்வார் அவனுடைய சௌலபியம் என்கிற ஒரு திவ்ய குணத்தை கூட நினைக்கவோ சொல்லி முடிக்கவோ இயலவில்லை என்று சொல்லி மீண்டும் மோகித்து பரத்வத்தை பேசினார். அனைத்திலும் மேம்பட்ட பரமபதத்தில் அவனுக்குள்ள பரத்வத்தை உயர்வர உயர்நலம் பதிகத்தில் உபனிஷத்துக்களின் அடியொற்றி கூறினது போல் அல்லாமல் நம் கண்ணன் கண்ணல்லதெல்லையோர் கண்ணே என்றும் கோபால கோளரி ஏறு என்றும் தேவன் எம்பெருமானுக்கல்லால் பூவும் புசனையும் தகுமே என்றும் அவதாரங்களின் போது கீழே இறங்கி வந்த பின்பும் உள்ள பரத்வத்தை இதிகாச புராணங்களின் துணை கொண்டு இந்த பதிகத்தில் பேசுகிறார். நம்மாழ்வார் எம்பெருமானுடைய பரத்வத்தை அவனுடைய அவதாரங்களில் அனுபவித்து திடமாகவும் நன்றாகவும் உபதேசித்து அருளி செய்த ரீதியை அறிந்து கொண்டு அந்த ஆழ்வார் திருவடிகளிலேயே ஈடுபட்டிருப்போர் யாவரோ அவர்களிடத்தில் பணிந்திருப்பவர்களை தேக சம்பந்தம், அதாவது பிறவித்துயர் வந்து சேராது என்று பன்னிரெண்டாம் பாசுரத்தில் மணவாள மாமுனிகள் அருளி செய்கிறார்.